நம்ம என்ன ட்ரை பண்ணாலும் மனசை அடக்க முடியாதுங்க. பட் மனசை புரிஞ்சுக்க ட்ரை பண்ணலாம். இதை நான் சொல்லல, vedhathri மகரிஷியா சொல்றாரு. அவர் மனம்னா என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்றாரு. ஃபார் எக்ஸாம்பிள், நம்மளை தவறு செய்ய சொல்ற அதே மனம் தான் நம்ம தவறு செஞ்சதுக்கு அப்புறம் என்ன நீ இப்படி செஞ்சுட்ட அப்படின்னு அதே மனம் தான் நம்மளை கிரிட்டிசைஸ் பண்ணி குற்ற உணர்ச்சிகளை கொண்டு போகவும் செய்யும். ஃபார் எக்ஸாம்பிள், நாளையிலேருந்து லைஃப் ஸ்டைலை மாற்றணும். ஸோ மார்னிங் வந்து நம்ம ஏர்லி மார்னிங் கொஞ்சம் சீக்கிரம் எழுந்திருக்கணும் முடிவு பண்ணிட்டு படுக்கிறோம். பட் மறுநாள் காலையில எழுந்திருக்கிறப்ப அதே மனம் தான் நம்ம கிட்ட சொல்லும், ச்சே தூங்குறது எவ்வளோ ஜாலியா இருக்கு, இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கலாமே, கிளைமேட் வேற வெளியே சில்லுன்னு இருக்கு, இந்த நேரத்துல தூங்குறது எவ்வளோ ஜாலியா இருக்கும், இவ்வளோ சீக்கிரம் எழுந்திருச்சு நான் என்ன பண்ண போறேன், நேற்று நைட்டு நான் லேட்டா தானே படுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மனம் தான் என்ன பண்ணும்னா உங்களை எழுந்திருக்க விடாது. சரி ஓகே, மனம் சொல்றதை கேட்டு இப்ப நீங்க தூங்கிட்டீங்க, நீங்க கொஞ்சம் லேட்டா எழுந்திருச்சு அதுக்கப்புறம் அதே மனம் என்ன சொல்லும் அப்படின்னா, என்ன முடிவெடுக்கிறது மட்டும்தான் எடுக்கிறோம், ஆனா இம்ப்ளிமெண்ட் பண்ணவே முடியல, காலைல ஏன் என்னால எழுந்திருக்கவே முடியல, இப்படி சோம்பேறியாவே இருக்கேனே, நான் எடுத்த டிசிஷனை நானே கேட்கலையே, இந்த மாதிரி எல்லாம் என்ன ஆகும் அப்படின்னா அதே மனம் தான் உங்ககிட்ட திரும்ப திரும்ப பேசி உங்களை குற்ற உணர்ச்சிக்குள்ள கொண்டு போக சொல்லும். ஸோ மகரிஷியா ரொம்ப அழகா சொல்றாரு, மனசை புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுங்க, மனசோட உங்களை மிங்கிள் பண்ணிக்காதீங்க. ஏன்னா மனம் தனியா தனிச்சு இயங்கிக்கிட்டு இருக்கு, அதோட உங்களை மிங்கிள் பண்ணிக்காதீங்க. மனம் கொடுக்குற ஆப்ஷன்ஸை அறிவை கொண்டு செலக்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாரு. ஸோ மனம் பத்தி நல்லா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வேதாத்திரியத்தை படிங்க, கண்டிப்பா ஈஸியா புரிஞ்சுக்கலாம், மனசை ஈஸியா ஹேண்டில் பண்ணிடலாம். Thank you. வாழ்க வளமுடன்.